அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கிரிப்ஸ் தூதுக்குழு 1942. ஸோ இரண்டாவது உலகப் போரில் ஜப்பான் வந்து இங்கிலாந்துக்கு எதிராக ஈடுபடுது. இங்கிலாந்து போரில் வெற்றி பெறறதுக்கு இந்தியாவோட ஆதரவு வந்து தேவைப்படுது. ஸோ காங்கிரஸின் ஒத்துழைப்பை பெறவும் இந்திய அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் 1942ஆம் ஆண்டு சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில் ஒரு தூதுக்குழுவை இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இந்த குழு தான் கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு உதவிகரமாய் இந்தியா வந்து இருக்கணும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. போருக்கு அப்புறமா, அதாவது போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியர்களுக்கு டொமினியன் அந்தஸ்து வந்து வழங்கப்படும் அப்படின்னும், இந்திய அரசியல் அமைப்பினை வரைவதற்கு புதிய திட்டம் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனால் இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் வந்து வழங்குவது பற்றி அவங்க எதுவுமே அதில் குறிப்பிடலை. ஸோ இதனால காந்தியடிகள் இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அவங்களோட உறுதிமொழிகளை திவாலாகி கொண்டிருக்கக்கூடிய வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. ஸோ இதனால கிரிப்ஸ் தூதுக்குழுவும் தோல்வியை அடையுது.